அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் பாதையிலே ஒரு விசேஷமான நாள். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதே ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி தான் இந்த ஊழியத்தை ஆரம்பித்தோம். அன்று முதல் இன்று வரை தேவன் கிருபையாய் நடத்தி வருகிறார். பத்து ஆண்டுகளை கடந்து பதினோராவது ஆண்டிலே பிரவேசிக்கும்படி ஆண்டவர் கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். ஆம் பிரியமானவர்களே, புத்தியுள்ள மனுஷன் ஆண்டவருடைய வார்த்தைகளின்படி நடப்பான். மீண்டுமாய் இந்த நாளுக்குரிய விசேஷத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். பத்து ஆண்டுகள் கிருபையாய் உங்களையும் என்னையும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நடத்தி வந்திருக்கிறார். இன்று பதினோராவது ஆண்டிலே பிரவேசிக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டு இதே நாளிலே இந்த வேர்ட் ஆஃப் காட் என்கிற இந்த ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு தேவன் உதவி செய்தார். ஆரம்ப நாட்களிலே வெறுமனே ஆடியோ மூலமாக தேவனுடைய வார்த்தைகளை கொடுத்து கொண்டு வர உதவி செய்தார். ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டு மார்ச் மாதம் முதல் இதை காணொலி வாயிலாக, வீடியோ வாயிலாக தேவனுடைய வார்த்தையை நித்தமும் கொடுப்பதற்கு தேவன் அனுக்கிரகம் பாராட்டினார். ஆண்டவருக்குள் பிரியமானவர்களே, ஒரு நாள் கூட தவறாதபடிக்கு இதோ இந்த பத்து ஆண்டுகளிலே தேவன் தம்முடைய வார்த்தையை நித்தமும் நமக்கு கொடுத்து வேர்ட் ஆஃப் காட் என்கிற இந்த ஊழியத்தை இதுவரை ஆசீர்வதித்து நடத்தி வந்திருக்கிறார். இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக பயன் பெற்றவர்கள் அநேகர். நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். அநேகர் என்னிடத்துல சொல்லுகிற காரியம், அதிகாலையிலே நித்தமும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது எங்களுக்கு மகிழ்ச்சியாகவும் எங்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாகவும் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது என்று சொல்லி என்னை உற்சாகப்படுத்துவார்கள். உண்மையாகவே ஆண்டவருடைய வார்த்தை கடந்த பத்து ஆண்டுகளில் அப்படித்தான் நிறைவேற்றி நடத்தினது. இதோ இந்த பதினோராவது ஆண்டிலும் தேவன் அற்புதமாய் அதிசயமாய் ஒவ்வொரு நாளும் தம்முடைய வார்த்தையை தவறாமல் கொடுத்து நம்மை நடத்துவாராக. அடிமை கூட இந்த ஊழியத்தில் இந்த பத்து ஆண்டுகள் பயன்படுத்தி வந்ததற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த பதினோராவது ஆண்டிலும் தேவன் இந்த ஊழியத்தை இன்னும் அதிகமாக விசேஷமாக நிறைவேற்ற தேவன் என்னை பலப்படுத்தும்படி, அபிஷேகிக்கும்படி, வல்லமையாய் பயன்படுத்தும்படி எனக்காகவும் ஜெபியுங்கள். தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை என்கிறதான இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் இணைந்து அநேகரை இந்த ஊழியத்திற்கு இணைத்து விடுங்கள், அறிமுகப்படுத்துங்கள். நிச்சயம் அவருடைய வாழ்க்கையும் அது ஆசீர்வாதமாயிருக்கும். எனக்கு அன்பானவர்களே, நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவனை தன் கன்மலையின் மேல் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நித்தமும் கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிரான நிலைமைகள் எல்லாவற்றையும் கடந்து போகக்கூடிய வழிமுறைகளை இந்த வார்த்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விடும். பெருமழை வரலாம், பெருவெள்ளம் வரலாம், பெருங்காற்று அடிக்கலாம், ஆனாலும் தேவனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவனுடைய வீடு அசையாது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எல்லாருக்கும் நடக்கிற சம்பவங்கள் நமக்கும் நடக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவன் ஒரு நாளும் அசைக்கப்படாதிருப்பான். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரின் வலது பரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறானே, அதை போலவே நீங்களும் அசைக்கப்படாதபடிக்கு புத்தியுள்ள மனுஷனாக, புத்தியுள்ள மனுஷியாக நித்தமும் கேட்கிற ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவைகளை உங்கள் வாழ்க்கையில் அப்பியாசப்படுத்தி அசைக்கப்படாதபடிக்கு உங்களை காத்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன தேவன் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக நித்தமும் நீங்கள் நடக்க வேண்டிய பாதையிலே உங்களை நடத்துவார். அவருடைய ஆலோசனைகள் உங்களை புத்தியுள்ளவர்களாக மாற்றும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். பத்து ஆண்டுகள் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தை நடத்தி முடிக்கவும் பதினோராவது ஆண்டிலே பிரவேசிக்கவும் ஆண்டவர் எங்களுக்கு பாராட்டின தயவுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நீர் சொல்லுகிற இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் நடக்கும்போது புத்தியுள்ளவர்களாக நாங்கள் இந்த பூமியிலே வசிக்க முடியும். அப்படியே சத்திய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து ஆண்டவரே இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தில் இன்னும் அநேக விதத்தில் உம்முடைய வார்த்தையின்படி நடந்து தங்கள் வாழ்க்கை பாதையை காத்துக்கொள்ள உதவி செய்யும். விசேஷமாக இந்த பதினோராவது ஆண்டிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியம் தடையில்லாமல் நடக்க கர்த்தர் உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, புத்தியுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். ஆமேன்.